நம பார்வதீபதை ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமா நடராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கயிலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். கடந்த இரண்டரை ஆண்டுகளுக்கும் மேலாக ஒவ்வொரு வியாழக்கிழமையும் குருவார சிந்தனையாக சமயம், நீதி நூல் சார்ந்த சிந்தனைகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்தோம். அந்த வரிசையில இன்றைக்கு வரக்கூடிய பதிவு நூறாவது பதிவு. இந்த பதிவு சற்றே வித்தியாசமான ஒரு பதிவு. வெளிநாட்டவரின் ஆதிக்கம், அவர்கள் மேல் நாம் கொண்ட மோகம், அதன் பயனாக நம்முடைய முன்னோர்கள் கடைபிடித்து வந்த பழக்க வழக்கங்களை மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்லி ஒதுக்கி தள்ளி அதையெல்லாம் கைவிட்டதன் மூலமாக நாம நிறைய இழந்துட்டோம். அதுல முக்கியமான ஒண்ணு என்னன்னா, காட்டையெல்லாம் அழிச்சிட்டோம், நிறைய மரங்களை வெட்டி வீணாக்கிட்டோம். மரங்களை தேவைக்கு வெட்டும் போது உடனடியாக அதற்கு பதிலாக மரங்களை நட்டு வளர்க்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை நாம கடைபிடிக்க தவறிட்டோம். இன்னைக்கு நாம சந்திக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகளான உலக வெப்பமயமாதல், மழை தவறி போதல், இல்லைன்னா குறுகிய காலத்தில் நிறைய மழை பெய்து பெரும் வெள்ளக்கேட்டை உண்டாக்குதல், அப்புறம் மற்றும் வரக்கூடிய நீர் மேலாண்மை பிரச்சனைகள், இயற்கை சூழல் மாசுபடுதல் அப்படிங்கிற பல பிரச்சனைகளை நாம சந்திக்க வேண்டியிருக்கு. இதுல இருந்தெல்லாம் தப்பிக்கிறதுக்கு ஒரே வழியாக அரசு, தன்னார்வல நிறுவனங்கள், தன்னார்வல தொண்டர்கள், தனி மனிதன், இப்படி எல்லாருமே சேர்ந்து முன்னெடுக்கக்கூடிய ஒரு காரியம் என்னன்னா மரக்கன்றுகளை நட்டு வளர்த்தல், குறுங்காடுகளை உருவாக்குதல். சுருக்கமா சொல்ல போனா நாம நல்ல ஆரோக்கியத்தோட உயிர் வாழணும்னா மரங்களாகிய உயிர்களை வளர்ப்பதுதான் ஒரே வழி. அதை தவிர வேற வழியே இல்லை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு நாம தள்ளப்பட்டுட்டோம். இன்றைக்கு அத்தகைய காரியங்களை செய்யக்கூடியவங்களெல்லாம் நாம ரொம்ப வியந்து பார்த்து அவங்கள ரொம்ப பாராட்டுறோம். அதாவது மரங்களை உயிர்களாக பார்க்கக்கூடியவங்களை பார்த்து இவ்வளவு வியக்கிறோமே, ஆனா நம்முடைய முன்னோர்கள் எப்படி மரங்களை பார்த்தாங்க அப்படிங்கிற ஒரு குறிப்பு நற்றிணை அப்படிங்கிற சங்க இலக்கியத்துல வருது. அதுல ஒரு நிகழ்வு, தலைவன் நெடுநாட்கள் தன் தலைவியை பிரிந்து இருக்கான். அவளை பார்க்கும் பொருட்டு அந்த தலைவியோட தோழி கிட்ட சொல்லி அவளை தனிமையில வர சொல்றான். ரெண்டு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசுறாங்க. ஆனா அந்த தலைவி வந்து நான் வீட்டுக்கு போகட்டுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருந்தவ ஒரு கட்டத்துல மெல்ல கிளம்பி வீட்டுக்கு போக ஆரம்பிச்சிடுறான். இப்ப அந்த தலைவன் சொல்றான், நீ என்னை பிரிந்து ஒரு கணம் கூட இருக்க விரும்ப மாட்ட, கால சூழல் வேலை காரணமா நாம நெடுநாட்கள் பிரிஞ்சிருந்தோம், இப்போ சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இங்க யாரும் இல்ல, தனிமையில தான் இருக்கோம், ஆனா நீ ஏன் போகணும் போகணும்னு அவசரப்படுற அப்படின்னு கேக்குறான். அதுக்கு அந்த தலைவி சொல்றா, நான் சிறு வயதாக இருக்கும்போது மணல்ல ஒரு புன்னை மர விதைய மறைச்சு வச்சு விளையாடும் விளையாட்டை நானும் என்னுடைய தோழிமாரும் விளையாடிக்கிட்டு இருந்தோம். விளையாடிட்டு அதை மறந்து போய் வீட்டுக்கு வந்துட்டேன். நாங்க விதைத்து வைத்த அந்த விதை முளை விட்டு மெல்ல வளர்ந்து கிளைகளோடு வளர ஆரம்பிச்சது. இதை கண்ட என்னுடைய தாய் வந்து என்னிடம் எப்படி அக்கறை செலுத்துவாளோ அதே போல அந்த மரத்தையும் நீர் ஊற்றி அக்கறையோடு வளர்த்து வந்தா. அது வளர வளர என்னை கூட்டிக் கொண்டு போய் அந்த மரத்தின் அருகில் நிறுத்தி, இவள் உன்னிலும் சிறந்தவள், இவள் உனக்கு பின் தோன்றியதால் உனக்கு தங்கை முறையாகும் அப்படின்னு சொல்லி சொல்லி வளர்த்தா. அந்த மரம் வேற எதுவும் இல்லை, இப்ப நாம நின்னுகிட்டு இருக்கோமே அந்த மரம் தான். என்னுடைய தங்கையின் முன்னால் உன்னோடு பேசுவதற்கு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்கு, கூச்சமா இருக்கு, அதனால நான் கிளம்புறேன்னு சொல்லி கிளம்பி போயிட்டா. அப்போ நாமெல்லாம் மரத்தை உயிராக பார்க்கிறவங்களே வியந்து பார்க்கிறோம். ஆனா நம்முடைய பழந்தமிழர்கள் மரத்தை உறவாகவே பார்த்திருக்காங்க அப்படிங்கிற செய்தி எவ்வளவு ஆச்சரியமான ஒரு விஷயம். அந்த பாடல், விளையாடு ஆயமுடு வெண்மணல் அழுத்தி மறந்தனம் துறந்த கால் முளை அகைய நெய் பெய் தீம்பால் பெய்து இனிது வளர்ப்ப நும்மினும் சிறந்தது நுவ்வையாகும் என்று அன்னை கூறினள் புன்னையது நலனே. அம்ம நாணுதும் நும்மொடு நகையே விருந்தின் பாணர் விளரிசை கடுப்ப வலம்புரி வான்கோடு நரலும் இலங்கு நீர் துறைக்கெழு கொண்க நீ நல்கின் இறைபடு நீழல் பரவுமார் உளவே. இதுதான் அந்த பாடல். இப்போ தமிழர்கள் மரங்களை உறவாக பார்த்தாங்க அப்படின்னு நாம இதன் மூலமா தெரிஞ்சுக்கிறோம். இதுல இன்னொரு வியக்கத்தக்க செய்தி என்னன்னா, நம்முடைய சைவ சமயம் அதை உயிர் உறவு என்று பார்ப்பதை கடந்து அதை இறைத்தன்மையோட பார்த்தது அப்படின்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியமா இருக்கு நமக்கெல்லாம். மூவாயிரம் பாடல்கள் அருளி செய்த திருமூலருடைய வரலாறே இதற்கு ஒரு சிறந்த சாட்சியாக அமைகிறது. அவரு எங்க இருந்து அந்த பாட்டை பாடினாரு அப்படிங்கிறத அவரே திருமந்திரத்துல சேர்ந்திருந்தேன் சிவமங்கை தன் பங்கனை சேர்ந்திருந்தேன் சிவன் அவடு தன் துறை சேர்ந்திருந்தேன் சிவபோதியில் நிழலில் சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதி சேர்ந்திருந்தேன் சிவபோதியில் நிழலில் சேர்ந்திருந்தேன் சிவன் நாமங்கள் ஓதி. அதாவது சேர்ந்திருந்தேன் சிவபோதியின் நிழலில், திருவாவடுதுறை தலத்தில் இருக்கக்கூடிய படர் அரசின் கீழ் இருந்துதான் நான் இந்த மூவாயிரம் பாடல்களையும் பாடினேன் அப்படிங்கிற குறிப்பை திருமந்திரத்துல அவரே பதிவு பண்ணியிருப்பதன் மூலமாக தமிழர்கள் வந்து மரத்தை உயிராக உறவாக பார்ப்பதையும் கடந்து அதை இறைத்தன்மையோடு பார்த்தாங்க அப்படிங்கிற செய்தி இதன் மூலமாக நமக்கு ரொம்ப தெளிவா விளங்குது. நிறைய கோயில்கள்ல அரச மரத்தையும் வேப்ப மரத்தையும் ஒன்னா வச்சு அதன் கீழ் ஒரு பிள்ளையாரை வச்சு அதை சுற்றி வந்து வழிபடக்கூடிய பழக்கம் நமக்கு தொன்று தொட்டே இருந்துட்டு வருது. அதோடு மட்டுமில்லாது ஒவ்வொரு தலத்திலும் விசேஷமாக ஒரு மரத்தை வைத்து அதை தல விருட்சம் என்று கொண்டாடி அதையும் இறைவனாகவே கண்டு நாம் வழிபடக்கூடிய முறைமையும் நம்ம பழந்தமிழர்கள் கை கொண்டிருந்திருக்காங்க. மேலும் ஒவ்வொரு தல புராணத்தையும் நம்ம பார்க்கும்போது, இப்ப திருநெல்வேலி வேணுவன புராணத்தை பார்த்தோம்னா மூங்கில் மரத்தின் கீழே நெல்லையப்பர் தோன்றினார். அதே போல மதுரை ஆலவாய் புராணம் பார்த்தோம்னா கடம்ப மரத்தின் கீழே ஆலவாயப்பர், அதாவது சொக்கநாதர் தோன்றினார். அதே போல காஞ்சிபுரத்தை பார்த்தோம்னா ஒரு மாமரத்தின் கீழே ஏகாம்பரநாதர் தோன்றினார். அதே போல நம்முடைய திருவிடைமருதூர் பார்த்தோம்னா இது ஒரு மருத மரக்காடாக இருந்தது, அந்த இடத்துல மகாலிங்க பெருமான் தோன்றி அருளினார் அப்படின்னு எல்லா புராணங்கள்லையும் ஏதோ ஒரு மரத்தின் கீழோ அல்லது அந்த வனத்திலேயோ சாமி தோன்றி நமக்கு அருள் செய்தார் அப்படின்னு தான் சொல்லியிருக்கு. தமிழர்கள் வந்து அந்த இயற்கை சூழல், அதாவது மரங்களோட தங்களுடைய வாழ்க்கையை இணைத்து கொண்டிருந்தார்கள். நாம அதையெல்லாம் கடைபிடிக்க தவறி இன்றைக்கு இவ்வளோ பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கோம். ஒவ்வொருத்தரும் அவர்களால முடிந்த அளவுக்கு, அதாவது குறைந்தது மாதத்தில் ஒரு நாளாவது இதற்கென ஒதுக்கி அந்த மரக்கன்றுகளை நடுதல், ஏற்கனவே நட்ட மரங்களை சுற்றி களைகளை அகற்றி அதுக்கு பாத்தி பிடிச்சி நீர் பாய்ச்சி அதை வளர்ப்பதற்கான முயற்சிகளை எடுத்தல். சரி, நாங்கெல்லாம் அடுக்குமாடி குடியிருப்புல இருக்கோம், இல்லைன்னா நகரத்துக்குள்ள இருக்கோம், அங்க எங்க போய் மரம் வளர்க்கறது அப்படின்னா எங்க அதை செய்யறாங்களோ அந்த இடத்துக்கு போய் அந்த பணிகளை செய்யலாம். இல்ல எதுவுமே எங்களால முடியாது, எங்களுக்கு நேரமே இல்லை அப்படின்னா யார் அந்த பணிகளை முன்னெடுத்து செய்யறாங்களோ அவர்களுக்கு உறுதுணையாக இருந்து பொருள் உதவி கொடுக்கிறது, அவர்களுக்கு உடல் உழைப்பை கொடுக்கிறது, இதெல்லாம் செய்வதன் மூலமாக நாம அந்த மரம் வளர்ப்பில் கவனம் செலுத்தி மரங்களையும் வளர்த்து நாமும் வளர்ந்து நம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் இந்த உலகுக்கும் நல்லதை செய்வோம். அதற்கு திருவருளும் குருவருளும் துணை நிற்கும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதையே ஹர ஹர மகாதேவா.